இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட நிதிக்கும் உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட இடிக்கும் மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மாறமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது அது அவை சொன்னது அது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா பரம சிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது